மாநில அரசுக்கு அதனுடைய சுயாட்சி மட்டும் இல்லாமல் ஒரு சட்டசபைக்கு இறையாண்மையை வந்து நிலைநாட்டக்கூடிய இந்த தீர்ப்பு வந்து அமைந்துள்ளது. ஆகவே இப்போ அரசியலமைப்பு சட்டத்தில் அவர்களுக்கு எனக்கு வானவழியே அதிகாரம் உள்ளது, நான் தமிழ்நாட்டுக்கு வந்தாலோ இல்லை வேறு மாநிலத்திற்கு சென்றாலோ நான் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, 5 வருடம் நான் உட்கார்ந்து விட்டு அந்த மாநிலத்துக்கு எதிராக வேலை செய்யலாம் என்று கனவு காண முடியாது. நீங்கள் அப்படி செய்தால் நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிவிட்டது. 30 நாட்களுக்குள் மசோதா மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் இப்பொழுது நீதிமன்றத்தை அணுகலாம். ஸோ இது நீதிமன்றத்தை அணுகும்பொழுது கவர்னர் வந்து is coming under the scrutiny of the court. ஒரு ஜுடிஷியல் ரிவ்யூவில் கவர்னருடைய ஆக்ஷனை வந்து ஸ்க்ரூட்டினி வருது. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி வந்துடுது இல்லை. அன்அக்கௌண்டபிளாக இருந்த கவர்னரையும் சரி, அன்அக்கௌண்டபிளாக இருந்த பிரசிடென்ட்டும் சரி, இந்த தீர்ப்புனால இப்போ அக்கௌண்டபிலிட்டி வருது. அதுதான் இந்த தீர்ப்பின் ஒரு சிறப்பு அம்சம்.